இன்னைக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. நான் Bigg Boss six Tamil Danny's டாக்ல ஜனனி ma'am அவர்களுக்காக பேசும்போது நிறைய சகோதர சகோதரிகள், வெளிநாடுகள் இருப்பவர்கள், அம்மாமார்கள், அக்காமார்கள், நிறைய பேர் வந்து நம்ம கூட தம்பி மகன் அப்படின்னு ஒரு உறவுகளாக கிடைத்தார்கள். அப்படி கிடைக்கக்குள்ள வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் வாட்ஸ்அப்பில் பேசுறது வழக்கம். பட் கடந்த ஒரு வருடங்களாக வந்து பேசுறது ரொம்ப கம்மி. எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் பேரோட கான்டாக்ட் இல்லை. பட் Priyanka மேம் மீது ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை ஒரு வன்மம் பிடித்த நபர் வைத்ததுக்கு அப்புறம் நிறைய உறவுகள் வந்து வெளிநாடுகள்ல இருந்து Canada, London, Ilangai, Malaysia, Singapore இப்படியான இடங்கள்ல இருந்து பல பேர் வந்து பேச ஆரம்பித்தார்கள். அவர்களுடைய வேதனைகள், அவங்க Priyanka மேம் அவர்களை பற்றி அந்த ஒப்பீனியனை வந்து சொல்லி கொண்டிருப்பாங்க. இன்று வந்து ஒரு சகோதரி பிக் பாஸ் சீசன் சிக்ஸ்ல ஜனனி மேம் அவர்களுக்கு ஒரு வெறித்தனமான ஒரு ஃபேனா இருந்தவங்க. அவங்க சொன்ன ஒரு விடயம் வந்து எனக்கு சல்யூட் பண்ண வச்சுது. அவங்க வந்து கடந்த ஒரு ஒரு வருடம் மூன்று மாதங்களாக ஒரு காதல்ல வந்து இருந்திருக்காங்க. அவங்களுடைய அனுமதியோட தான் நான் இதை சொல்றேன். அவங்க தான் சொல்ல சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, நான் பிரேக்கப் பண்ணிட்டேன், இப்படி ஒருத்தன் எனக்கு தேவையில்லை அப்படின்னு. நான் கேட்டேன் என்னம்மா ரீசன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணை பத்தி, அந்த பொண்ணோட சைட்ல என்ன நடந்துச்சுன்னே தெரியாது. யாரோ ஒரு ஆளு, Priyanka மேம் அவர்களுடைய தான், Priyanka மேமை பத்தி ஒரு ஒரு நபர், ஒரு வன்மம் பிடித்த ஒரு நபர் சொல்ற ஒரு விடயத்தை மட்டும் வச்சுட்டு அவங்க லவ் பண்ண அந்த பையன் வந்து Priyanka அவர்களை பத்தி இந்த ஒரு கூட்டம் வந்து Priyanka மேமை பத்தி அந்த வன்மத்துல கதறி கொண்டிருக்குல்ல, கேவலமான வார்த்தைகள்ல அப்படியான வார்த்தைகள் பாவிச்சிருக்கு. ஒரு ஆர்ஜியா இருந்த அம்மா, ஒரு காலத்துல ஃபேமஸா ஆர்ஜியா இருந்த அம்மா, நல்ல குரல் பாட்டும் பாடியிருக்காங்க. திடீர்னு அவங்களோட வாழ்க்கை குப்பையா போச்சு, குப்பை தொட்டி மாதிரி ஆச்சு. அப்ப நம்மளும் நினைச்சிருப்போம் எப்படி நல்லா இருந்த அம்மாவோட வாழ்க்கை இப்படி ஆச்சுன்னா அதுக்கான எண்ணம் போல வாழ்க்கை. அந்த அம்மா Priyanka மேம் அவர்களை பற்றி சொன்ன வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த அம்மாவோட வாழ்க்கை குப்பை தொட்டியா போனது ஏன் அப்படின்னா இந்த அம்மாவோட மனசு குப்பை தொட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு. அப்ப அந்த அம்மா சொன்ன வீடியோக்கள் எல்லாம் இந்த பையன் வந்து சபாஷி சூப்பர் அப்படின்னு சொல்லி பல இடத்துல ஷேர் பண்ணி, அங்க அவங்களுடைய தமிழ் சங்கம் அப்படின்னு இருக்கு, அங்கேயும் போய் வந்து Priyanka மேம் அவர்களை பற்றி அவர் அவருடைய ஒப்பீனியனை சொல்றாராம் அப்படின்னு அவர் பாவித்த வார்த்தைகளை கடந்த ஒரு ஒரு கிழமைகளாக நோட் பண்ணி போட்டு அந்த பொண்ணு எடுத்த முடிவு, நம்பரை பிளாக் பண்ணியாச்சு, டிலீட் பண்ணியாச்சு, வீட்டு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லியாச்சு. இந்த வேற மாதிரி சொன்னாங்க, வந்தான்னா வீட்டு பக்கம் விடக்கூடாதுன்னு. அதுக்கு முதல் அவனுக்கு வந்து ஒரு ஆடியோ அனுப்பியிருக்காங்க.
உன்னை போல ஒரு அசிங்கம் என் வாழ்க்கையில தேவையில்லை. Priyanka மேம் அவர்கள் விடயத்துல நடந்ததை வச்சு நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சிட்டு, உன்னுடைய எண்ணம் என்னன்னு தெரிஞ்சிட்டு, ஒரு பக்க ஸ்டோரியை வச்சு இன்னொரு பொண்ணை பத்தி நீ அசிங்கமா பேசுறால, அப்ப நாளைக்கு என்னை பத்தியும் யாராவது ஒருத்தன் சொன்னான்னா நீ எப்படி திங்க் பண்ணுவான்னு எனக்கு தெரிஞ்சிட்டு உன்னை பற்றி ஒரு ஆள் எனக்கு தேவையில்லைன்னு நான் சல்யூட் பண்ணி கிளாப் பண்ணேன். ஏன்னா இந்த ஸ்டோரியை நான் சொல்றது என்னன்னா, Priyanka மேம் அவர்களை பத்தி தப்பா ஒரு ஸ்டோரியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு பேசின அத்தனை பேருமே குப்பை தொட்டிக்குள்ள இருக்க வேண்டிய நபர்கள். அந்த குப்பை கூட வந்து வேற எதுக்காவது பயன்படுத்தலாம். பட் Priyanka மேம் பத்தி தப்பா பேசினதுகள் குப்பையை விட கேவலமானதுகள். சரியா? அந்த தங்கச்சிக்கு திரும்ப சல்யூட். ஓகே, அப்படி இந்த வீடியோல வந்து நான் பேச ஆல்ரெடி Priyanka மேம் இது இருக்கிற அவங்க பக்கம் இருக்க உண்மைகள், அவங்க எந்த தப்புமே பண்ணல, அவங்க ஒரு கழுகு. அப்ப காக்காக்களுக்கு கழுகு மேல பொறாம. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்ன அந்த கழுகு காக்கா கதை தான். Priyanka மேம் அவர்கள் கழுகு மாதிரி உச்சத்துல இருக்காங்க. அந்த காக்காவால் அந்த அளவுக்கு வர முடியாது. அதுக்கு அந்த காக்காக்கு பணம் வேணும், ஃபெமி வேணும். அப்ப அது இந்த காக்காட்ட திறமை இல்லை. அப்ப அதுக்காக அது பண்ண வன்மமான ஒரு கேவலமான செயல் தான் இப்ப கடந்த ஒரு கிழமையா நடக்கிறபடியோ Priyanka மேம் மீது அந்த அது போட்ட பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. அது நம்ம நிறைய பேசிட்டோம். நீங்க இதற்கு முதல் நான் போட்ட வீடியோக்களை பார்த்தீங்கன்னா நிறைய உண்மைகள் தெரியும். இந்த வீடியோல பேச போற விடயங்கள் வந்து Cooku With Comali season ஃபைவோட ஃபினாலே. அங்கேயும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. நம்ம கார்த்தி சார் அவர்கள், ராதா மேம் அவர்கள், அரவிந்தசாமி சார் அவர்கள் பண்ண விடயம், Priyanka மேமுக்கு கிடைத்த பாராட்டுக்கள், வரவேற்புகள், வெற்றி விழா, அவங்களுடைய ஸ்பீச், அது பற்றிய விடயங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அமீர் மாஸ்டர் அவர்கள் சொன்ன விடயம், அப்புறம் பிக் பாஸ் எயிட் தமிழோட சில அப்டேட். சரிங்களா? இந்த வீடியோக்களை பார்க்கலாம், ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Cooku with Comali season five finale. அது அதுல வந்து பாத்தீங்கன்னா Priyanka மேம் அவர்களுடைய ஸ்பீச் ஹைலைட்ஸ், அப்புறம் Priyanka மேம் பற்றி கார்த்தி சார் அவர்கள், அரவிந்தசாமி சார் அவர்கள், ராதா மேம் அவர்கள் அவங்களும் சில விடயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். கண்டிப்பா என்ஜாய் பண்ணி பாருங்க. எனக்கு இந்த Cooku With Comali அஞ்சு சீசன் முடிஞ்சிருக்கு. அதுல எனக்கு பிடிச்ச சீசன் அப்படின்னா அந்த சீசன் ஃபைவ் தான் சொல்லுவேன். ரியாலிட்டி ஷோ அப்படின்னுக்குள்ள ஒரு பாடமா இருக்கணும். இந்த சீசன் ஃபைவ் ஒரு பாடம். காரணம், வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கணும்னா Priyanka அவர்களை போல இருக்கணும் இருக்கணும் கழுகு மாதிரி இருக்கணும். நிறைய காகங்கள் வந்து தொந்தரவு பண்ணும், நிறைய கேவலமான புறவிகள் நம்மளை பற்றி நிறைய பொறாமையில கத்தும். அதெல்லாம் கண்டுக்காம நம்ம உச்சத்துக்கு நம்ம ஏம நோக்கி போய்கொண்டிருக்கணும் அப்படி என்பதை Priyanka மேம் அவர்கள் அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் மூலம் படிப்பித்த பாடம். அதே நேரத்தில் ஒரு நபரை போல இருக்கக்கூடாது அப்படின்னா Priyanka மேம் மீது குற்றத்தை சுமத்தின ஒரு நபர், பெத்த தாய் தகப்பனுக்கு உண்மையா இல்லை, இதற்கு முதல் வேலை செய்த சேனல்களுக்கு உண்மையா இல்லை, செய்கிற தொழில் மீது உண்மையா இல்லை, தன் மேல நம்பிக்கை இல்லை, தொழிலில் வேலை செய்த நண்பர்களுக்கு உண்மையா இல்லை, நட்புக்கு உண்மையா இல்லை, சுத்தி இருக்கிற வீட்டுக்காரங்களுக்கு உண்மையா இல்லை, பணம் வேணும், பப்ளிசிட்டி வேணும், தன்னுடைய திறமையால் அது முடியாது, அப்ப அடுத்தவங்களை பற்றி போலியா ஒரு வீடியோ போட்டு, வேலை கொடுத்த சேனலை பற்றி ஒரு கேவலமா ஒரு வீடியோ போட்டு, தான் செய்த தொழிலை பற்றி அதையும் த தன்னை பற்றி, அதாவது தன்னுடைய தொழிலை பற்றிய ஒரு வீடியோ போட்டு அதன் மூலம் கேவலமா பணம் உழைச்சி சாப்பிடணுமா? இப்படி ஒரு நபரை போல இருக்கக்கூடாது என்பதற்கு அந்த நபர் உதாரணம். படத்துல வர்ற வில்லிகளை கூட இவங்களுக்கு முதல் இப்படி ஒரு வில்லிகளை வந்து நான் பார்க்கல. So Priyanka is inspiration. அதே நேரத்தில் இந்த நபர் Priyanka அவர்கள் மீது ஒரு குற்றத்தை சுமத்துற நபர் வந்து இப்படி இருக்கக்கூடாதுப்பா அப்படின்னு நம்ம பிள்ளைகள் பிறந்துச்சுன்னா இல்லை பெற்றவங்க பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கலாம், சரியா? இது வந்து ஒரு பாடம். ஸோ அதனாலே எனக்கு இந்த சி அஞ்சு சீசன்லையுமே பிடித்த சீசன் Cooku With Comali இதுதான். ஓகே சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அமீர் மாஸ்டர் அவர்கள். நான் Priyanka மேம் அவர்களை பற்றி நான் ஆரம்பத்திலேயே சொன்னது சீசன் ஃபைவ்லேயே நான் சொல்லியிருப்பேன், நான் ராஜு அவர்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணேன், அவர் தான் வின் பண்ணணும்னு நினைச்சேன். பட் ஆஃப்டர் ஃபிஃப்டி டேஸுக்கு அப்புறம் ராஜு Priyanka அந்த ரெண்டு பேரையும் நம்ம வந்து கொண்டாடிப்போம். நம்ம ரிவ்யூ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. Priyanka மேம் பற்றி நான் அப்பயே சொல்லியிருப்பேன், அவங்க ஹாப்பினஸை அடுத்தவங்க கூட ஷேர் பண்ணுவாங்க. எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல இதயம் தான் Priyanka மேம் அவர்கள். அன்புக்காக என்கிற ஒரு நபர். அதே நேரத்துல தன்னுடைய சோகத்தை இன்னொருத்தரோட ஷேர் பண்ண மாட்டாங்க. அது எல்லாருக்குமே அந்த மனசு வராது. அமீர் மாஸ்டர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, பல நாளா Priyanka மேம் அவர்களை பார்க்கல, அப்ப அவங்களும் பாவனி மேமும் பார்க்க போயிருந்தாங்க செட்டுக்கு ஃபினாலே அன்னைக்கு. அப்பதான் அந்த ஃபைட் எல்லாம் நடந்திருக்கு. ஒரு வார்த்தை கூட Priyanka மேம் அவர்கள் யாரை பத்தியும் தப்பா சொல்லல அப்படின்னு செட்டில் இருக்கிறவங்க தான் சொன்னாங்க. Priyanka அவர்கள் மீது எந்த தவறுமே இல்லை, அப்படி நடந்துச்சு அப்படின்னு. This is Priyanka, சரியா? Priyanka மேம் மட்டும் இல்ல, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களா இருக்கட்டும், தல அஜித் அண்ணா அவர்களா இருக்கட்டும், Priyanka மேமா இருக்கட்டும், உச்சத்தில் இருப்பவர்கள் எல்லாருமே இந்த ஒரு குவாலிட்டி இருக்கு. அதனால அவங்க கழுகு மாதிரி இருப்பாங்க. ஸோ இது வந்து அவர் சொன்ன விடயங்கள் அவருடைய இன்டர்வியூக்கள் இருக்கு, பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே மக்களே, அடுத்தது வந்து பிக் பாஸ் எயிட் தமிழ் அக்டோபர் ஆறு ஆரம்பிக்க போகுதுன்னு நம்ம ஜனவரி மாசமே சொல்லிட்டோம். அக்டோபர் ஆறாம் தேதி ஷோ ஆரம்பிக்க போகுது. போட்டியாளர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மான போட்டியாளர்கள் அடுத்த கிழமை தான் வரும். இப்போ எத்தனை லிஸ்ட் வந்தாலும் அடுத்த கிழமை ஷோ ஆரம்பிப்பதற்கு ஒரு நாற்பத்தெட்டு முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு முதல் பல பேர்கள் மாறும், சரிங்களா? ஸோ அப்போ அதனால நான் வந்து உறுதியான பேர்களை மட்டும்தான் சொல்றேன். சுனிதா அவர்கள் அப்புறம் விடிவி கணேஷ் அவர்களை எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான். சுனிதா மேம் இது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை வந்தது. பணத்துக்கு வேலை செய்யற ஒரு கூட்டத்தை வச்சு Priyanka மேம் இது குற்றத்தை சுமத்தின நபர் அவங்களுக்கு ஆதரவாக வர்ற கொமெண்ட்டுகள் எல்லாம் அதை அவங்கள ஹேட் பண்ற மாதிரி பண்ற வேலைகள் தெரிந்தும் தைரியமா அவங்க Priyanka மேம் மீது இருக்கிற உண்மையை சொன்னாங்க பாருங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு சொன்னாங்க பாருங்க. அதுலயே எனக்கு சுனிதா மேம் சுனிதா மேம் மீது மிகப்பெரிய ஒரு ரெஸ்பெக்ட் வந்துச்சு. சுனிதா மேமா இருக்கட்டும், ஃபரினா மேமா இருக்கட்டும், அக்ஷிதா மேமா இருக்கட்டும், அவங்கெல்லாம் பெரிய ஒரு மாஃபியாவுக்கு எதிராக உண்மையை வெளியில கொண்டு வந்திருக்காங்க. சல்யூட், சரிங்களா? ஸோ சுனிதா அவர்கள் அண்ட் விடிவி கணேஷ் அவர்கள் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் அப்படி என்பதுதான். மீதி பேர்கள் நாளைக்கு நாளன்னைக்கு நம்ம சொல்றோம். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. ஒன்னே ஒண்ணுதான், வாழ்க்கையில பொறாமப்பட்டா முன்னுக்கே வர முடியாது. தளபதி விஜயன் அவர்கள் கில்லி படத்துல சொல்லுவாங்க, அந்த தம்மா துண்டு பிளேட் மேல வைக்கிற நம்பிக்கையை நீ உன் மேல வை அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் ஒரு நபரை பற்றி பொய்யான வீடியோ போட்டு அதுக்கு பிஆர் டீமை செட் பண்ணி கேவலமான பிக் பாஸ் ரிவ்யூஸ் யூடியூபர்ஸுக்கு காசை கொடுத்து ஒரு விடயத்தை பேச வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு பதிலாக நீ உன்னோட உழைப்பை போட்டு முன்னுக்கு வந்திருந்தீங்கன்னா காலமே உன்னை முன்னுக்கு கொண்டு போயிருக்கணும். நன்றி.